மரியேசிலன் ஜோய்சி.
ம்
நான் ஓயல் படிக்கின்றேன்.
ம்
எனது அம்மா தங்கச்சி பிற கடைசி தங்கச்சி பிறந்து நாற்பத்தோராம் நாத்து இறந்துட்டா.
ம்
அதோட ரெண்டாம் ஆண்டு இறந்த காரணத்தால் நாங்கள் அஞ்சு பேருமே ஹாஸ்டல்லேருந்து படிச்சினாங்க.
எந்த ஹாஸ்டலில்?
மூன்று தங்கச்சி மூன்று பேர் மூன்று பொம்பளை பிள்ளைகளும் குருகுலத்தில் படிச்சினாங்க.
ம்
ரெண்டு ஆம்பளை தங்க தம்பியாக்களும் காந்தர்வ சொல்லில படிச்சவைகள்.
ம்
அப்படி நாங்கள் படித்து கொண்டு வந்த நாங்கள் அப்பா வேறு திருமணம் செய்தார் அம்மா செத்த உடனே. அப்படி எங்களை உறவுகள் யாருன்னு தெரியாமல் ஹாஸ்டல்லே இருந்து படிச்ச நாங்கள்.
ம்
அப்படி படித்து கொண்டு இருக்கும்போது சூழ்நிலை பிரச்சனையால எங்களை தங்க தம்பி ஒரு ஆளை காணாமல் போய்விட்டார். அவருடைய கதியும் எங்களுக்கு கிடைக்கல.
ம்
அப்போ இங்கே நாங்கள் தம்பி தாங்க ரெண்டு ஒரு தம்பியும் ரெண்டு தங்கச்சி நானும் தான் இங்கே இருக்கிறேன். அந்த பள்ளிக்கூடம் போகிற வருமான காரணத்தால் நான் ரெண்டு தங்கச்சியையும் மாங்குள சிஸ்டர் முறையில் ஹாஸ்டலில் சேர்த்துட்டேன்.
ம்
ஒரு தம்பி தான் இருக்கிறார். அவர் இந்த போசாக்கான இதால தான் அங்கே இருந்தவர். அவர் இந்த பெருசாக இது இதான்ற மாதிரி.
இப்போ நீங்களும் தம்பியும் உங்களோட சித்தியோட இருக்கிறீங்க.
ஓ ஓ
ம் இப்போ இந்த யுத்தம் தொடங்குற நேரம் நீங்கள் குருகுலத்தில் இருந்தீங்க படிச்சீங்க.
ஓ
அப்புறம் எப்படி நீங்கள் இடம் பெயர்ந்து போனது?
அப்படியே குருகுலத்தில் இருக்க முள்ளிவாய்க்காலில் ரெண்டு தங்கச்சியாக்களையும் சித்தி பொறுப்படுத்தவா பேருந்து நான் அப்படியே இருந்து தடு மாறுபட்டு வட்டுவாலில் தான் அத்தியோட வந்து இருந்தேன் நான்.
ம் ம் ம்
அப்படியே வந்து முகாமுக்கு நான் ஆந்தகுமார் சாமியில் அத்தியோட இருந்தேன் நான்.
ம்
ரெண்டு தங்கச்சியாக்களும் சித்தியோட கதிர்காமத்தில் இருந்தவைகள்.
ம்
இப்போ மீள்குடியேற்றம் வந்த பிறகு தான் நான் தங்கச்சியாக்களோட சேர்ந்தேன் நான்.
ம்
அது மட்டும் என் மற்ற தம்பி மன்னார் கோஸ்டில் இருந்தது. அங்கே போய் வர காரணம் போய் வர காசுகள் இல்லாத காரணத்தால் தங் தம்பியை கூட்டி வந்து வீட்டை வச்சுக்கிறேன்.
ம் ம்
இப்போ இந்த பிரச்சனையால தான் ரெண்டு தங்கச்சியாக்கள் கொண்டே மாங்குள ஹாஸ்டலில் விட்டுருக்கிறேன்.
உங்களோட தம்பி ஜோன்சன் வந்து அவர் அவரும் ஹாஸ்டல்ல இருந்தவரா?
ஓ அவரும் காந்தர்வ சொல்லில் தான் இருந்தவர்.
அவர் காணாம போயிட்டார்.
ஓ
இது வரைக்கும் அந்த முடிவு இல்லை.
இல்லை, எல்லா இடம் பேரெல்லாம் கொடுத்து நாங்கள் ஒரு தொடர்பும் பெறையில
இப்போ நீங்கள் இருக்கிற வந்து இப்போ இந்த வீடு தற்காலிக.
சித்தியோட. ஓ
உங்களுக்கு சொந்த இடம் இருக்குதா உங்களுக்கு?
ஓ
அங்கே உங்களுக்கு இன்னும் குடியமர்த்தல.
இல்லை.
இப்போ உங்களோட படிப்பு செலவுக்கெல்லாம் என்ன செய்றீங்க நீங்கள்? இந்த வருஷம் மொபைல் எடுக்கிறீங்க, அதுக்கு உங்களுக்கு யார் இப்போ உதவி செய்கிறது?
ஓ சித்தி தான். அவாக்கும் பெருசாக இல்லை. அவ அவாக்கும் நாலு பிள்ளைகள்.
சித்திக்கு எத்தனை பிள்ளை? அவங்க என்ன செய்யறது?
அவையிலும் படிக்கணும். அவள் அவள ஒரு பிள்ளை வாய் பேசாது.